வரவேற்றமாறு சொல்லி சொந்தம் பந்தங்கள் உறவுகள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி இந்த அற்புதமான நிகழ்வு 100 ஆண்டுகளை தொடர்ந்தால் 100 விழா தொடர்ந்தாலும் கூட இன்னும் அவருடைய உழைப்பு ஓயாது. ஒரு தலைமை ஆசிரியர் பங்கு பெற்று அந்த ஸ்கூலை நடத்தி குடும்பத்தை பாதுகாத்து சுற்று வட்டாரம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து வந்தா சாதாரணமான காரியம் கிடையாது. இந்த மாதிரி கூப்பிடுற ஒரு விழாவுக்கு வர்றதுக்கே ரொம்ப சிரமமா இருந்தாலும் கூட அல்லும் பகலும் அலையாத இந்த கலையை வளர்த்த வேண்டும் என்ற நோக்கோடு அவர் உணர்வுகளை பார்த்து நாம் அத்தனை பேரும் அவரை மனசார வாழ்த்துவோம். அவர் கூட வந்திருக்கிற 3-4 நண்பர்களை சொல்லி அவ்வளவு பாச உணர்வோடு கூப்பிட்டாங்க. நான் அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். ஒட்டுமொத்தம் அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிற எல்லா சகோதரிகளையும் மாப்பிள்ளைகளையும் மீண்டும் ஒரு மாதிரி மனசார வாழ்த்தி, நேரத்தை அதிகம் எடுத்துக்கூடாது, இப்பவே 7:45 போகுது. இருந்தாலும் இந்த அற்புதமான 100வது வந்து மிக சிறப்பாக கொண்டாட இந்த தருணத்தில் இந்த புண்ணிய பூமியில நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருமை. இந்த பூமி மென்மேலும் வளர்ச்சியடை போற நேரம் நல்ல யோகம் வந்துருச்சு. திருக்கோயில் மாதிரி இந்த இடத்துல இந்த கூட்டம் கூடியிருக்குன்னா அவங்க செஞ்ச முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் தான் இந்த இடத்துல அம்சமா அமைஞ்சிருக்கிறங்கிறத அந்த குடும்பத்தாரை மனசார வாழ்த்தி ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கிற அத்தனை பேரை மீண்டும் ஒரு வாழ்த்தி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய மயில்சாமி அண்ணா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அம்பாள் மன்னீஸ்வரர் திருக்கோயில் அறங்காவலர் குழுவுடைய தலைவர் திரு நடராஜ் அண்ணா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
நடைபெறுகிற சங்கமம் கலைக்குழுவினுடைய 100ஆம் ஆண்டு 100வது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த பேரு பாக்கியத்தை நான் அடைந்ததற்கு நான் தலைவராக பொறுப்பேற்று ஓராண்டுகளுக்கு மேல் அன்னூர் மன்னீஸ்வரர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு 35 ஆண்டு காலம் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 24 ஆண்டுகளை கடந்து அந்த திருவிழாவில் இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு இல்லாமல் இருந்த காலத்தில் நான் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு 5 நிகழ்ச்சிகளை நான் 10 நாள் திருவிழாவில் சங்கமம் கலைக்குழு மட்டும்தான் கலந்து கொள்ளவில்லை. என்னை அணுகி இப்படி ஏற்றிருந்தால் அந்த வாய்ப்பை தந்திருப்பேன். திரும்ப வருகிற தேர் திருவிழாவில் இந்த 100 ஆண்டு 100 விழாவை கண்டிருக்கிற இந்த சங்கமம் குழுவுக்கு தேர் திருவிழாவில் நல்ல ஒரு பங்களிப்பை நான் வழங்குவேன் என்று சொல்லி.